இப்போ ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த ரோட்லேயே வந்துட்டு மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அங்கே வந்திருக்கோம். ஸோ வியூ பாருங்கள், செம்ம ஜைகாண்டிக்காக இருக்குது.
யார் வீட்டுக்கு வேணாம் நீ
ஸோ நம்ம
காலைல போனால்
மே மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட். ஸோ அங்கே பாருங்கள், தான் மேட்டுப்பாளையம் வியூ பாயிண்ட்டு. ஸோ அங்கே இங்கே அங்கே லைட்டாக ஒரு ரிவர் மாதிரி தெரியுது இல்லையா, அந்த ஸ்பாட்லேருந்து தான் நம்ம இங்கே மேலே வந்திருக்கோம். வேறு லெவல் வியூவாக இருக்குது. ஸோ இங்கே ஏதோ டேம் மாதிரி ஏதோ இருக்குது,
கொஞ்சம் வேலை இருக்கு.
பவானி சாகர் டேம் அது.
வழியில யானை தொந்தரவு இருக்கு கோயில்ல.
ஸோ அதுதான் பவானி சாகர் டேம். கண்டிப்பாக போகும்போதும் ட்ரை பண்ணலாங்க போகிறதுக்கு, சூப்பராக இருக்கும். சேம் கேஆர்எஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ பெருசு.
அந்த கோயிலுக்கு பவானி டேம் கோயிலுக்கு தான்
மேட்டுப்பாளையத்துலேருந்து கோத்தகிரிக்கு போகிற ரூட்டில் ஃபஸ்ட்டு டீ கடை.
ரிட்டர்ன் வரும்போது லாஸ்ட் டிக்கெட்.
அதாவது ரிட்டர்ன் அங்கேருந்து மேலேருந்து கீழே வரும்போது தான் லாஸ்ட் டீ கடை, கீழேருந்து மேலே போது ஃபஸ்ட்டு டீ கடை வந்துட்டு இதுதான் ரொம்ப ஃபேமஸான கடை. நீங்களும் பார்க்கலாம் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்ட்டு. ஸோ எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க பாருங்க, ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இங்கே ஒரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துட்டு நம்ம மாமா மாமாவோட குலதெய்வ கோயில் இது.
ஒரு சிப்பாய்
அப்படிங்க பாருங்க, இங்க பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பார்க் மாதிரி இருக்கு. டீ வாங்கிட்டு போய் ஆராம குடிக்கலாங்க.
பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஸோ மிஸ்டர் அரவிந்த் ஏதாவது சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லைன்றாரு. ஸோ லெமன் டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம், வந்துட்டே இருக்கு. வந்த உடனே லெமன் டீ ஒரு டீயை குடிச்சிட்டு வேற லெவல் ஃபன் பண்ணுறோம் கைஸ். லெமன் டீ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு, சூப்பராக இருக்கு. எப்படி எப்படி ப்ரோ இருக்கு லெமன் டீ? பயங்கரமா இருக்கு. அவர் எக்ஸ்பிரஸ் என்ன சொல்லிட்டாரு. செம்மையா இருக்கு டீ. அதாவது ஊட்டி டீ கண்டிப்பா குடிக்கணும், நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மாமரம் வந்தாச்சா? மாமரம் வந்தாச்சா?
ஆ.
ஸோ செக் போஸ்ட் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட்டில் எதுவும் செக் பண்ணலை. பட் இருந்தாலுமே வந்துட்டு வீடியோ என்னத்துக்கு அங்கே எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கல.
கட் பண்ண போகிறோம். கட் பண்ண
ஸோ மாமரம் ஸோ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போனாக்கா வந்துட்டு ஊட்டி வரும். பட் நம்ம ஊட்டிக்கு போக போகிறதில்ல. அப்படியே ஊட்டிலேருந்து ரைட், ஊட்டிலேருந்து ரைட் எடுத்து போனாக்கா ஒரு ஊர் வரப்போகின்றது. ஸோ அந்த ஊருக்கு தான் நாம் போக போகின்றோம்.
போக போகிறோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மலையை தாண்டி போகணும் இங்கேருந்து.
ஒரு பதினாறு கிலோமீட்டர் போகணும்.
ரோடு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்க போது, புதுசு ரோடெல்லாம் இல்லை. போகிற வழியில் ரோடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
என்ஹெச் ஃபோர் தான் இது.
ஆ
என்ஹெச் ஃபோர் மாதிரி இல்லை,
ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபோர், அதாவது இந்த ஊரோட என்ஹெச் ஃபோர் இது.
திரு Tirupattur to Tiruvannamalai N H four மாதிரி இருக்குது பாருங்க.
So Tirupattur to Tiruvannamalai N H four, Bangalore to Chennai highway மாதிரியே இருக்குது.
குண்டுங்குழியும் எல்லாமே இருக்கு.
குண்டும் குழியும் இல்லவே இல்லை ஆக்சுவலி பார்க்க போனாக்கா. இங்கே ஜஸ்ட்டு ரோடு தான் இந்த மாதிரி இருக்குது.
நீ இப்போ வந்துட்டு ரெடியாக இருந்துக்க, எங்கனாலும் யானையும் காட்டெருமையும் வரலாம் சொல்லிடு.
ஸோ எந்த செகண்டும் வந்துட்டு யானை, காட்டு எருமை இந்த ரூட்டில் நான் லாஸ்ட் டைம் வந்தபோது இந்த ரூட்டில் கண்டிப்பாக பார்த்தோம் பைசனை. ஏ பைசன்னா இது காட்டு எருமை.
பைசன் காட்டெருமை பைசன்
ஸோ இந்த மலையை தாண்டி இன்னும் அந்தாண்ட போக போகின்றோம்.
அவ்வளோ. இன்னொரு ரோடு நல்லா இருக்குது.
எப்படியோ அந்த ரோட்டை தாண்டி ரோ
என்ஹெச் ஃபோரை தாண்டி நேஷ்னல் சு
நேஷ்னல் ஹைவே தாண்டி வேற ஒரு ரூட்டுக்கு வந்தாச்சு.
என்ஹெச் ஃபோர்லேருந்து நார்மல் ரோடுக்கு வந்தாச்சு.
பட் கைஸ் இது வந்துட்டு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா, யாரும் வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க,
ரெடி ரெசிடென்ஸ் இல்லையா என்னது
ரெசிடென்ஷியல் ஏரியா. பட் இங்கே வந்துட்டு நம்ம தெரிஞ்சவங்க மூலியமாக வந்ததுனால பர்மிஷன் கேட்டால் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் போய் கொண்டிருக்கின்றோம் இந்த ரூட்டில்.
இங்கெல்லாம் உள்ள ஐடென்டி அவ்வளோ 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 கிடையாது.
தயவு செய்து யாருன்னா இந்த ரூட்டுக்கு வரணுன்னாக்கா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க.
வேணாம்.
So be careful. அப்படி வந்துட்டாங்கனாக்கா ஃபைன் போட்டால் கூட.
சரி யானை யானை இருக்கு. அத்திப்பழம் தடி என்ன அத்திப்பழம் சாப்பிட்டு அட நூறு நூறு இதெல்லாம் கிடைக்காத அற்புதமான பொருள்டா
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே அத்திப்பழம் ரொம்ப காஸ்ட்லியான பழங்கள்.
தம்பி. சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ.
தெரியும் தெரியும் அத்திப்பழம் ஆக்சுவலி ரொம்ப காஸ்ட்லி. இது காமிமா காமிக்கலாம். ஸோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழம், ஃபிக்குன்னு சொல்லலாம்.
ஸோ சவுண்ட் ஏதோ மோல் அடிக்கிற சவுண்ட் கேட்குது, ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பாட்டை பாருங்கள், ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா இது, யாரும் அவ்வளோ சீக்கிரமாக உள்ளே வர முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலி வந்துட்டு காட்டு இறங்குங்க, யானைங்கெல்லாம் வந்துடும்ன்ட்டு போட்டிருக்காங்க.
போகாதுங்க.
ரெண்டு மலை தாண்டினோம், இப்போ இருட்டாயிடுச்சு.
ஆத்து போயிருமா? ஆ சே, இதை போட்டுட்டு நம்மள ஓட்ட முடியல, ஒன்றும் முடியல. ஆத்து போயிடலாம்.
ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸு. என்னடா அது சத்தம்னு பார்த்தாக்கா லெஃப்ட் சைடில் பாம்பு. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணல, செம ஃபன் ஆயிடுச்சு.
ஹலோ ஹலோ
திடீர்னு பார்த்தா லெஃப்டில் பாம்பு, அப்படியே பயந்துட்டேன்.
ஹலோ,
மாமரம் மாமரத்துலேருந்து ரைட் எடுத்துட்டு இதுதான் ஃபஸ்ட்டு ஊர், கோழிக்கரை அப்படின்ட்டு இந்த ஊர் பேர். வெறும் இந்த ரெசிடென்ஸ் கொண்டு தான் அலௌடு இங்கே உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வழியில் இப்போ ஃபஸ்ட்டு ஆறு வரப்போகுது. ஒரு சின்ன மினி வாட்டர் ஃபால்ஸ்ன்னு சொல்லலாம். ஆக்சுவலி நல்லாயிருக்கும். ஸோ இங்கேருந்து தெரியுதான்னு தெரியும்.
சரக்கடிக்கு மெயின் ஸ்பாட்டு.
நிறையா பேரோட மெயின் ஸ்பாட் இது. எனக்கா வந்துட்டு சரக்கு அடிக்கிற இடம் இது. ஸோ மெயின் ஸ்பாட் இது. எல்லாம் சரக்கு அடிச்சுன்னு இருக்காங்க.
ஹீல் ஹீல்ஸ் ரொம்ப அடர்ந்த ஹீல்ஸுக்குள்ளே வந்தாச்சுன்னு சொல்லிட்டு.
ஆமாம். ஸோ நம்மளோட முக்கியமான ஸ்பாட் இதுதான். அதாவது வாட்டர் கிராசிங் இருக்க போது இப்போ பிரிட்ஜு கட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் கட்டிலையா? போக முடியாதா? இப்போ வாட்டர் வாட்டர் கிராசிங் தானா?
ஆட்டர்ல உட்காந்து
ஐயோ,
சேஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க நடுவில். ஆனால் மக்கள்
என்ன இருக்கு? ஸோ இது
மண்ணு போட்டு வச்சுக்கிறான் பாரு, இன்னும் முடிக்கல. அதை தண்ணி கம்மி தான்.
ம் போக முடியுமா? Water crossing. So அங்கே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கட்டினுக்கிறாங்க.
பார்த்து பார்த்து போறேன்.
ஸோ ஸ்பாட்டை பாருங்க கைஸ், பா
ஆப்பாச்சா ஆப்பாச்சா வண்டியில தண்ணி உள்ள இதுல போடுங்க. இன்னும் மேடம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது ஸ்பாட்டு. ஸோ நடு காட்டில் வந்துட்டு இப்போது நாங்கள் நின்றுருக்கோம். சரி ஃபால்ஸ் வந்து சின்னசாக இருக்கே அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட் டைம் வந்த போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறையா இருந்துச்சு. பட் இப்போ சம்மர் சீசன் அப்படின்றதுனால வந்துட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஸ்பாட்டை பார்க்கலாம்.
இங்கே ஆக்சுவலி யாருக்கும் அலௌடு இல்லை. உள்ளே வரணும்னா பர்மிஷன் வாங்கிட்டு தான் வரணும். நாங்கள் தெரிஞ்சவங்க மூலியமாக வந்ததுனால உள்ளே விட்டாங்க. ஸோ தயவு செய்து யாரும் வர ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் என்ட்ரன்ஸ்லேயே நம்ம மாமரத்தில் ரைட் கட் பண்ணோம் இல்லையா, அங்கேயே வந்துட்டு உங்களை ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. ஸோ மறக்காமல் வந்துட்டு பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே வாங்க. தயவு செய்து அப்படியே வந்துடாதீங்க. அப்படி நீங்கள் வந்தால் கூட நீங்கள் முன்னாடி வீடியோ பார்த்துருக்கலாம். முன்னாடியே வந்துட்டு லோக்கல் பீப்புள்ஸ் அங்கேயே நம்மளை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஒருத்தர் பின்னாடி ஃபாலோ பண்ணியும் வந்து கேட்டார், எங்கேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம தெரிஞ்சவரும் கூடவே வந்ததுனால நம்ம எப்படியோ அவர் நம்மளை காப்பாற்றி விட்டாரு.
It was at this moment that he knew. He fucked up.
ஓடு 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 இங்கே பாரு. ஸோ கைஸ், இங்கேன்னு தெரியுதா என்னன்னு தெரியல.
பைசன்.
பைசன் நம்மளை பார்த்தோன்னே ஓடி வருது.
பைசன்.
ஓ, நான் சொன்னேன் இல்லையா சார், இதுதான் வந்து காட்டு எருமை. நம்மளை பார்த்தோன்னே அப்படி ஓடி வருது.
ஆனா சாமி, ஏன்னா அப்படி போகுதுப்பா.
அப்பா, ஓடு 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 ஓடு. ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. ஸோ இதுதான் வீடு பின்னாடி. ஸோ நாளைக்கு காத்தால வேறு லெவல் ஸ்பாட் காமிக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடியே ஒரு இருக்குது வியூ பாயிண்ட் மாதிரி. அதை மார்னிங் காமிக்கிறேன். சுற்றி இப்போ இருட்டாக இருக்குது. என் மூஞ்சே தெரியாத இல்லைன்னு தெரியல. நாளைக்கு காத்தால கண்டிப்பாக காமிக்கிறேன் மார்னிங்கு. ஸோ ரெண்டு மலையை தாண்டி நம்ம ஒரு ten kilometres to sixteen kilometres உள்ளே வந்திருக்கோம். சீரியஸாக அங்கேருந்து நடந்து வரும்போதோ அப்படியே திக்கு திக்குன்னு இருக்குது. ஏன்னா யானை எப்போ வேணா வரும், ஓடுறதுக்கு ரெடியாகன்றாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ மார்னிங் வந்துட்டு நம்ம இன்னொரு vlogல சந்திக்கலாம். Until then D D here. So மறக்காமல் வந்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை தூக்கி ஆலில் போட்டுருங்க கைஸ். Okay, thank you.